முயல் பள்ளத்தாக்கு வழியாக குதித்தபோது. இனிப்பு வாசனை கொண்ட பூக்கள் நிறைந்த ஒரு சுழல் பாதையை அவள் பின்பற்றினாள். அவள் தன் மூக்கை அசைத்தாள், கசப்பான கேரட்டை வெளியே முகர்ந்தாள். திடீரென்று ஒளிரும் தேவதை விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மறைக்கப்பட்ட கதவை பார்த்தாள். கதவு திறந்தது, அவள் இதுவரை பார்த்திராத மிகவும் மந்திரமான தோட்டத்தை வெளிப்படுத்தியது. அனைத்து வடிவங்கள் மற்றும் அளவுகளில் உள்ள கேரட்டுகள் ஏராளமாக இருந்தன. அங்கு ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ஊதா நிற கேரட்டுகளும் இருந்தன. முயல்களின் கண்கள் வியப்புடன் விரிந்தன. ஃப்ரீ கேரட்ஸ் மற்றும் கேரட் ஹெவன் என்று எழுதப்பட்ட அடையாளங்களுடன் ஒரு போர்டு அவள் கண்டாள். முயல் சிரித்தது. அப்பொழுது அங்குள்ள ஒரு தோட்டக்காரர் முயல் சந்தித்தது. அவர் முயலுக்கு நொறுக்கு தீனிகளும். அவர் அவளுக்கு ஒரு சிறப்பு கேக்கை உம் வழங்கினார்.
கேரட்.
கேக் மிகச்சிறந்த கேரட்டுகளுடன் தயாரிக்கப்பட்டது. மேலும் முயல் ஒவ்வொரு கடியையும் சுவைத்தது. மேலும் தோட்டத்தின் மந்திரத்தைப் பற்றிய ரகசியங்களை பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு புத்திசாலித்தனமான பழைய ஆந்தையுடன் கூட நட்பு கொண்ட அந்த முயல். மந்திர தோட்டம் உண்மையானது என்பதை முயல் உணர்ந்தது. அது அவளுடைய கனவுகளுக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களால் நிரம்பியிருந்தது. அன்று முதல் தோட்டத்திற்குச் சென்று அதன் ரகசியங்களை ஆராய்ந்து. அதன் விருந்துகளை அனுபவித்தது அந்த புத்திசாலியான முயல்.